வணக்கம் நண்பர்களே, நம்ம கிட்ட தமிழர்களோட வரலாற்றை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னால் நாம் சொல்கிற வரலாறுல கண்டிப்பாக கண்ணகியோட வரலாறும் இருக்கும். வெறும் மதுரையை எரிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால மட்டும் அவங்க புகழ் அடையலை. அவங்க வாழ்நாளில் அடைஞ்ச துன்பமும் அதன் பிறகு அவங்க அடைஞ்ச வேதனைகளும் கடந்து தன்னோட கணவருக்கு நிகழ்ந்த அநியாயத்தை எதிர்த்து தனி ஒரு பெண்ணை எதிர்த்து மதுரையையே எரித்து சிறந்த கற்புக்கரசின்னு விளங்குனவங்க தான் கண்ணகி. இவங்களோட வரலாற்றை பற்றி தெரிஞ்ச இளங்கோவடிகள் இவங்க வரலாற்றை சிலப்பதிகாரம்னு வெளியிடுறாரு. யார் இந்த கண்ணகி? எதனால இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்க? எதனால மதுரையை எரிச்சாங்க? வாங்க நாம இன்னைக்கு அதை பற்றி பார்ப்போம். நான் உங்கள் Kathai Sollum Siva. இது நெஞ்சை உலுக்கும் கண்ணகியின் வரலாறு. சில ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சோழ தேசத்தோட மிகப்பெரிய மிக முக்கியமான துறைமுக நகராக இருந்த பூம்புகார் நகரத்தில் நிறைய செல்வந்தர்கள் வாணிக வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அவங்களில் மாசாத்துவன், மாநாய்க்கன் அப்படிங்கிற இரண்டு செல்வந்த வாணிகர்கள் ரொம்ப வருஷமாக வாணிப வியாபாரத்தை சேர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப வருஷம் வியாபார நண்பர்களாக இருக்கக்கூடிய நாம ஏன் சொந்தக்காரங்களாக ஆகக்கூடாதுன்னு யோசித்து மாசாத்துவன் மகன் கோவலனுக்கும் மாநாயக்கன் மகன் கண்ணகிக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு மாசாத்துவன் மற்றும் மாநாயக்கன் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த வாணிக வியாபாரத்தை மொத்தமாக கோவலன் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. கோவலனும் திருமணத்துக்கு பிறகு வியாபாரத்தை நல்ல முறையில் நடத்தி நிறைய லாபம் பார்க்குறாரு. கண்ணகியையும் நல்ல சந்தோஷமாக வச்சிருக்கிறாரு. நிம்மதியாக போய்கிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை பெண் ரூபத்தில் வருது. இதே காவிரி பூம்பட்டினமாக விளங்கக்கூடிய பூம்புகார் நகரத்தில் கோயில் திருவிழாக்களையும் பொது நிகழ்ச்சிகளையும் நடனமாடக்கூடிய ஆடல் பெண்மணியை சித்ராபதினு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க இந்த ஆடல் கலையை குலத்தொழிலாக வச்சுருக்காங்க. இந்த கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும்னு ஆசைப்பட்டு தன்னோட அழகான அடக்கமான மகள் மாதவிக்கு அதை கற்றுத்தராங்க. மாதவியும் இந்த நடன கலையை ரொம்பவே ஆர்வமாக கற்றுக்கிட்டு சிறந்த ஆடல் கண்ணிகையாக விளங்குறாங்க. மாதவியோட ஆடல் திறமையை பார்த்த அவங்களோட தாயார் சித்ராபதி தன்னோட மகளோட நாட்டியத்தை இந்நாட்டு மன்னன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் மாமன்னன், மகாராணி, பொதுமக்கள்னு எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதில் கோவலனும் கலந்துக்கிறாரு. அனைவர் முன்னிலையிலையும் மிகவும் சிறப்பாக நடனமாடி அனைவரோட பாராட்டையும் பெறுறாங்க மாதவி. இவங்களோட நாட்டியம் மன்னனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடவே மாதவிக்கு ஒரு முத்து மாலையை பரிசாக கொடுக்குறாரு. மன்னருக்கு மட்டுமில்லை, கோவலனுக்கும் அந்த நாட்டியத்தை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. பிரச்சனை என்னன்னா, கோவலனுக்கு பிடிச்சி போனது அந்த நாட்டியம் மட்டும் இல்லை, அந்த நாட்டியத்தை ஆடின மாதவியும் தான். அன்னையில இருந்து மாதவி எங்கெல்லாம் நடனம் ஆடுறாங்களோ அங்கெல்லாம் தொடர்ந்து கோவலன் போக ஆரம்பிக்கிறாரு. அப்படிதான் மாதவியோட தாயார் சித்ராபதியோட அறிமுகம் அவருக்கு கிடைக்குது. இப்படியே கொஞ்ச நாள் ஓடுது. சில நாட்களுக்கு அப்புறம் சித்ராபதி தன்னுடைய மகள் மாதவிக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால மன்னர் பரிசளித்த அந்த முத்து மாலையை தன்னோட வேலைக்காரியிடம் கொடுத்து நகர் முன்னே சென்று இந்த முத்து மாலையை யார் ஆயிரம் பொற்காசுகளுக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த மாலையோட ஆடல் தென்றல் மாதவியையும் திருமணம் செய்து வைக்கும்னு அறிவிக்கவே விடுறாங்க.
நகரில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் ஆடல் தென்றல் மாதவியோட அழகை பற்றியும் அவங்க அடக்கத்தை பற்றியும் தெரியும். ஆனால் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து அந்த முத்து மாலையை வாங்குற அளவுக்கு யார்கிட்டையும் அவ்வளவு செல்வம் இல்லை. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோவலன் தான் திருமணமானவன் என்பதையும் மறந்து, நாம ஏன் அந்த ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து மாதவியை அடையக்கூடாது, நம்ம கிட்ட தான் நிறைய பொற்காசுகள் உள்ளதே அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மாலையை பொற்காசுகள் கொடுத்து வாங்குறாரு. அந்த வேலைக்காரி கோவலனை சித்ராபதி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஏற்கனவே கோவலனோட அறிமுகம் சித்ராபதிக்கு இருந்துச்சு. அதோட கோவலன் திருமணமானவன் அப்படிங்கிற விஷயமும் சித்ராபதிக்கு தெரியும். இருந்தாலும் கோவலன் பெரிய வாணிப வியாபாரியோட மகன், பெரும் செல்வந்தன், அவரோட செல்வம் அழிஞ்சு விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட மகள் மாதவியை கோவலனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு மாதவி தன்னோட நாட்டியத்தை விட்டுட்டு கோவலன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட நாட்டியம் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால தினமும் அவர் முன்னாடி விதவிதமா நடனமாடி அவரை சந்தோஷப்படுத்துறாங்க. இதனால மிகவும் சந்தோஷம் அடைஞ்ச கோவலன் மாதவிக்கு தினமும் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் செஞ்ச ஆபரணங்களை கொடுத்து தன்னோட முழு காதலை வெளிப்படுத்தி மாதவி கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாரு. கோவலனோட அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு அவருக்கு நிறைய பணிவிடைகள் எல்லாம் செஞ்சு கோவலனை ஒரு தெய்வம் போல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க மாதவி. இதனால கோவலன் தன்னோட வீட்டுக்கு போறதை நிறுத்திட்டு மொத்த நேரமும் மாதவி வீட்டிலேயே தங்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கும் போறது இல்லை, வியாபாரத்துக்கும் போறது இல்லை. தன்னோட பணியாள் கிட்ட சொல்லி அப்பப்போ தன்னோட சேமிப்புல இருந்து தான் மாதவிக்கு பரிசுகளை தினமும் வழங்கிட்டு வந்தாரு. இதனால அவரோட சேமிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சுது. அதே இந்த பக்கம் கண்ணகி கோவலனை நினைச்சு நினைச்சு அழுது அன்ன ஆகாரம் எதுவும் சாப்பிடாம உடல் மெலிந்து ரொம்பவும் பரிதாப நிலைமைக்கு போயிடுறாங்க. தன்னுடைய கணவர் இன்னைக்கு வந்துருவாரு நாளைக்கு வந்துருவாருன்னு நினைச்சு நினைச்சு வாசல்லையே காத்து கிடக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட சேமிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதுமாக கரைஞ்சு போயிருச்சுங்கிறது கூட தெரியாமல் மாதவி கூட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு கோவலன். இதனால அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு மணிமேகலைன்னு பேர் வைக்கிறாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ஊரில் ஒரு திருவிழா வருது. அதை பார்க்க போகிறதுக்காக கோவலனும் மாதவியும் ஒரு சிறிய அழகான படகுல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ மாதவி கோவலன் கிட்ட ஒரு யாழ் இசைக்கருவியை கொடுத்து வாசிக்க சொல்லி அந்த இசைக்கு ஏற்றவாறு பாட ஆரம்பிக்கிறாங்க. கோவலனும் அந்த யாழ் இசைக்கருவியை சொக்கும் வகையில் வாசிக்க மாதவி ஒரு பாடல் ஒன்று பாடுறாங்க. அந்த பாடலில் ஒரு தலைவி தன்னோட தலைவனை பிரிஞ்சு வருத்தப்பட்டு பாடுற மாதிரி ஒரு வரி ஒன்று வர அதை மாதவி யதார்த்தமாக பாடுறாங்க. அந்த வரிகளை கேட்டதும் கோவலனுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அடி பெண்ணே, உன் தலைவன் நான் இங்கு இருக்கையில் நீ வேறு ஒரு ஆண்மகனை மனதில் வைத்து அவனை பிரிந்து வாடும் துயரத்தை என்னிடமே பாடலாய் பாடுகிறாயா? அதற்கு என்னையவே இசை இசைக்க செய்கிறாயா? அப்போ என்னையும் மீறி வேறு ஒரு ஆண்மகன் உன் மனதில் குடிக்கொண்டுள்ளானா? அடி பெண்ணே, உன்னை நம்பி நான் என் வாழ்க்கையவே தொலைத்தேனே. இனி உன்னுடன் ஒரு நொடி கூட என்னால் வாழ இயலாது. இக்கணமே உன்னை பிரிந்து செல்கிறேன் அப்படின்னு கோபமா சொல்லிட்டு படகை கரையோரமா நிறுத்துறாரு கோவலன். உடனே மாதவி கோவலன் கிட்ட, நாதா, சிறுவயது முதலே ஒரு ஆண்மகனை கூட நான் இதுவரை ஏறெடுத்து பார்த்ததில்லை. என் தாயார் இவர்தான் உன் கணவர் என்று சொன்ன அந்த நொடியிலிருந்து தங்களை என் தெய்வம் போல் எண்ணி என் காதல் மொத்தமும் தங்களிடம் கொட்டி அன்பு செலுத்தினேன் நாதா. என் மனதில் வேறு எந்த ஆண்மகனுக்கும் இடமில்லை நாதா. பாடலில் உள்ள இயற்கையான வரிகளை மட்டுமே நான் பாடினேன். என்னை மன்னித்து அருளுங்கள் நாதா அப்படின்னு ரொம்பவும் உருக்கமா கோவலன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க மாதவி.
ஆனாலும் கூட கோவலனுக்கு மனசு இறங்கவே இல்லை. மாதவியை அங்கேயே விட்டுட்டு பொடி நடையா நடக்க ஆரம்பிக்கிறாரு. பச்சிளம் குழந்தையோட தன்னோட வீட்டுக்கு திரும்புறாங்க மாதவி. தன்னிடம் கோபம் கொண்ட கோவலன் கோபம் தணிந்தவுடன் மீண்டும் தன்னிடம் வருவார் அப்படின்ற நம்பிக்கையோட மாதவி கோவலனுக்காக காத்திருக்க ஆரம்பிக்கிறாங்க. பொடி நடைய நடக்க ஆரம்பிச்ச கோவலன் தன்னோட வியாபார இருப்பிடத்துக்கு வராரு. அப்போதான் தெரிய வருது தன்னோட சேமிப்பு மொத்தமும் கரைஞ்சு தன்னோட வியாபாரமும் தன் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது. சோகமா தன்னோட வீடு, அதாவது கோவலனும் கண்ணகியும் வாழ்ந்த வீட்டுக்கு வராரு. அங்க வந்து கண்ணகியை பார்த்ததும் கோவலனுக்கு துக்கம் நெஞ்சையே அடைக்குது. அன்ன ஆகாரம் எதுவும் சாப்பிடாம தூக்கம் எதுவும் இல்லாம உடல் மெலிந்து பரிதாப நிலைமையில இருக்கிற தன்னோட மனைவி கண்ணகியை பார்த்து ரொம்பவே துயரப்படுறாரு கோவலன். நாம கண்ணகியை விட்டு பிரிஞ்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. ஆனால் கண்ணகிக்கோ நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னோட கணவர் கோவலனை பார்த்துட்டோம், நம்மோட வேண்டுதல் வீண் போகலன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எழ முடியாமல் தள்ளாடி எழுந்து தன்னோட கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம மேல கொஞ்சம் கூட கோபம் இல்லாத தன்னோட மனைவி கண்ணகியை தூக்கி கட்டி கொண்டு, தவறு செய்த பாவியம்மா நான், உன்னை மறந்து இத்தனை நாள் உன்னை தவிக்க விட்ட கொடும் பாவியம்மா நான், என்னை மன்னியம்மா, என்னை மன்னித்து விடு அப்படின்னு ஓன்னு கதறாரு கோவலன். கண்ணகி அவரோட கண்ணீரை தொடச்சு, இனி ஒன்றும் நிகழ்ந்து விடாது நாதா, நான் எப்போதும் தங்களுக்காகவே வாழ்வேன்னு சொல்லி கோவலனை சமாதானப்படுத்துறாங்க. கண்ணகியோட சமாதான வரிகளை கேட்டு சற்று தணிந்த கோவலன், நீயே கற்புக்கு சிறந்த கற்புக்கரசி கண்ணகின்னு கண்ணகியை ரொம்ப சந்தோஷமா கூப்பிடுறாரு. பல நாட்களுக்கு அப்புறம் கண்ணகி கையால கோவலனுக்கு சமைச்சு அவருக்கு ஆசையா பரிமாறுறாங்க. கோவலனும் சாப்பாட்டை முதலில் கண்ணகிக்கு ஊட்டி விடுறாரு. பல நாட்களுக்கு பிறகு அன்னத்தை தனது கணவரின் கைகளால் சுவைக்கிறாள் கண்ணகி. அப்போது அவளுக்கு வர ஆனந்த கண்ணீருக்கு அளவே இல்லை அப்படின்னு பாடுறாரு இளங்கோவடிகள். அப்புறம் கோவலன் கண்ணகியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. கண்ணகி, என்னுடைய தவறான செயலால் நமது மொத்த செல்வத்தையும் நான் இழந்து விட்டேன். வியாபாரமும் கையை விட்டு சென்று விட்டது. இப்பொழுது எப்படி உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன்? மீண்டும் எனது தொழிலை துவங்கினால் நம்மால் பழைய நிலைக்கு திரும்ப இயலும். ஆனால் அதற்கு முதல் தேவைப்படுமே. இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கோவலன் புலம்ப, அதற்கு கண்ணகி, கவலை கொள்ள வேண்டாம் நாதா, என்னிடம் இரண்டு கால் சிலம்புகள் உள்ளன. அவற்றை விற்றால் நமக்கு நிறைய பொற்காசுகள் கிடைக்கும். அதை வைத்து தாங்கள் மீண்டும் தங்களுடைய தொழிலை துவங்கலாம் நாதா அப்படின்னு ஒரு நல்ல யோசனையை கோவலன் கிட்ட கண்ணகி சொல்றாங்க. இதுவும் நல்ல யோசனைதான் கண்ணகி. ஆனால் பரம்பரை பரம்பரையாக செல்வந்தர்களாக வாழ்ந்த நம் குடும்பம் மீண்டும் அதே குல தொழிலை ஆரம்பத்திலிருந்து இங்கு துவங்குவது சரியில்லை. ஆகையால் நாம் முதலில் மதுரைக்கு செல்வோம். அங்கு என்னுடைய நண்பன் ஒருவன் உள்ளான். அவனை வைத்து இந்த சிலம்பை விற்று அங்கேயே நாம் நமது தொழிலை துவங்கலாம் கண்ணகி அப்படின்னு முடிவு பண்ணி கண்ணகியும் கோவலனும் மதுரையை நோக்கி நடைப்பயணமாகவே செல்றாங்க. போகிற ஊரெல்லாம் ஒவ்வொரு நாளாக தங்கி அங்கே அந்த ஊர்க்காரங்க கிட்ட நல்ல நட்புண்டு மிகவும் சந்தோஷத்தை அந்த பயணத்தில் அனுபவிக்கிறாங்க. ஒரு வாரம் நடைப்பயணத்துக்கு அப்புறம் மதுரையே வந்து அடையிறாங்க. மதுரையில் தன்னுடைய நண்பன் மாடலனோட வீடை கண்டுபிடிச்சி அவரை சந்தித்து தன்னுடைய நிலைமை எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு.
இவங்க நிலைமையை கண்டு வருத்தம் கொண்ட மாடலன் இவங்க தங்குவதற்கு ஒரு வீட்டை ஏற்பாடு செஞ்சு தராரு. அடுத்த நாள் கோவலன் கண்ணகி கிட்ட, கண்ணகி, உன்னுடைய இரண்டு சிலம்பில் ஒன்றை மட்டும் இப்போது கொடு, அதை விற்று தொழிலை ஆரம்பிக்கலாம், பிறகு தேவை ஏற்பட்டால் அந்த இரண்டாவது சிலம்பை விற்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணகி கிட்ட அந்த ஒரு சிலம்பை மட்டும் வாங்கிட்டு அதை மாடலன் கிட்ட எந்த இடத்துல விற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் மதுரை வீதிக்கு போறாரு. அதே சமயத்தில் அரசு பொற்கொல்லன் மன்னர்கிட்டயே ஒரு சதி ஒன்று செய்கிறாரு. மதுரை நாட்டு மன்னன் பாண்டியனோட மனைவி மகாராணியோட கால் சிலம்பை புதுப்பிக்கணும்னு சொல்லி அதை வாங்கி அதற்குள்ளே இருக்கிற முத்துக்களை விற்று செலவு செஞ்சிடுறாரு. மன்னர் கேட்கும்போது அந்த சிலம்பு என்னுடைய பட்டறையில் பத்திரமாக வைத்திருக்கும் போது யாரோ ஒரு கள்வன் அதை திருடி சென்று விட்டான் அரசே அப்படின்னு பொய் சொல்றாரு. அரசரும் அதற்கு ஒரு தனிப்படை அமைத்து அந்த கள்வனை தேட சொல்றாரு. ஆனால் அரசர் இன்னொன்னும் சொல்றாரு. பொற்கொல்லா, ஒரு வாரத்திற்குள் அந்த கள்வன் பிடிபடவில்லை என்றால் நீதான் அரசியின் சிலம்பை திருடிவிட்டாய் என தீர்ப்பளித்து உன்னுடைய தலையை வெட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அரசர்கிட்ட எப்படி தப்பிப்பதுன்னு தன்னோட பட்டறையில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கோவலன் தன்னுடைய மனைவி கண்ணகியோட அந்த ஒற்றை சிலம்பை எடுத்துட்டு வராரு. கோவலன் கொண்டு வந்த அந்த சிலம்பை பார்த்ததும் பொற்கொல்லனுக்கு ஒரே ஆச்சரியம். அரசியோட சிலம்பு மாதிரியே இந்த சிலம்பு இருக்கே, அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு நினைக்கிறாரு. கோவலனை தன்னோட பட்டறையில் உட்கார சொல்லிட்டு இந்த சிலம்பை நான் வித்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த சிலம்பை எடுத்துட்டு அரசபைக்கு போறாரு. அரசர்கிட்ட, அரசே, மகாராணியோட சிலம்பு கிடைத்து விட்டது, இதோ பாருங்கள்னு கோவலன் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த அந்த சிலம்பை காண்பிக்கிறாரு. அப்புறம் அது மட்டும் இல்லை அரசே, அரசியின் சிலம்பை திருடியவனை நான் எனது பட்டறையில் பிடித்து வைத்துள்ளேன், கோவலன் தான் அந்த திருடன்னு அரசர்கிட்ட சொல்லவே உடனே அரசரும் பொற்கொல்லன் சொன்னதை எல்லாத்தையும் நம்பி கொஞ்சம் கூட யோசிக்காம விசாரிக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லாம அந்த திருடனோட தலையை வெட்டுங்கன்னு உத்தரவு போடுறாரு. அரச வீரர்களும் பொற்கொல்லனின் பட்டறைக்கு சென்று அங்கு இருந்த கோவலனை எந்த ஒரு கேள்வியும் கேட்காம தலையை வெட்டி வீசுறாங்க. வாழணுன்ற ஆசையில வந்த கோவலனோட உயிர் அந்த ஒரு நொடியிலேயே பிரியுது. இங்கே கண்ணகி மாலையாச்சு இரவாச்சு இன்னும் தன்னுடைய கணவன் கோவலன் வரவில்லையே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்துல கோவலனுக்காக காத்திருக்காங்க. அடுத்த நாள் பொழுதும் விடியுது. அப்போ அந்த ஊர்க்காரங்க பேசுறத கண்ணகி கேட்குறாங்க. யாரோ கள்வன் கோவலனாம், அரசர் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து தலையை வெட்டிட்டாராம் அப்படின்னு பேசுறத கேட்டவும் அதிர்ச்சி அடைஞ்சு கோவலனை தேடி மதுரை வீதிக்கு போறாங்க கண்ணகி. அங்க தன்னோட கணவன் உடல் தனியா தலை தனியா கிடக்கிறத பார்த்து அகிலம் எங்கும் சத்தம் கேட்கும் அளவுக்கு கதறி அழுவுறாங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சதும் கண்ணகி ரொம்பவே கோபம் கொள்றாங்க. தவறான தீர்ப்பளித்த மன்னனை நோக்கி நான் இப்போதே நியாயம் கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா கிளம்பி போறாங்க. மதுரை அரசபைக்கு தலைவிரி கோலத்துல மிகவும் ஆக்ரோஷமா வந்த கண்ணகியை பார்த்து அரசர், யாரம்மா நீ, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்க, அதற்கு கண்ணகியோ, எனக்கு நீதி வேண்டும், உங்களால் அநியாயமாக கொல்லப்பட்ட கோவலனின் மனைவி கண்ணகி நான். எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் நிரபராதியான எனது கணவனை கொலை செய்த உன்னிடம் நியாயம் கேட்டு வந்துள்ளேன்னு ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க. மன்னரும் கண்ணகியும் மாறி மாறி பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னுடைய கணவன் ஒரு கள்வன், அவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான மரண தண்டனை தான் கிடைத்துள்ளது. ஓஹோ, குற்றம் என்னவோ?
அரசியின் சிலம்பை திருடியது. உங்கள் அரசியின் சிலம்பில் இருப்பது என்னவோ? அவை அனைத்தும் முத்துக்களே. என் கணவர் வைத்திருந்தது என்னுடைய இரட்டை சிலம்பில் ஒன்று. என்னுடைய சிலம்பில் இருப்பது மாணிக்கங்கள். எங்கே அரசியின் அந்த காணாமல் போன சிலம்பை எடுத்து வாருங்கள்னு கண்ணகி சொன்னதும் மன்னர் அந்த சிலம்பை எடுத்துட்டு வர சொல்றாரு. அதை சபை முன்னாடியே போட்டு உடைக்கிறாரு. அதிலிருந்து மாணிக்கங்கள் தெரிச்சு ஓடுது. ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்ற மன்னருக்கு தலை சுற்ற ஆரம்பிக்கிறது. உடனே கண்ணகி தன்னுடைய கைகளில் இருந்த இன்னொரு சிலம்பையும் உடைக்கிறாங்க. அதிலிருந்து மாணிக்கங்கள் வெளியே வருது. மன்னருக்கு இதயமே நொறுங்கியது. அநியாயமாக ஒரு நிரபராதியின் உயிரை எடுத்து விட்டோமே அப்படின்னு மனமுருக நினைச்சு மூச்சு நின்று அந்த இடத்திலேயே தன்னுடைய உயிரை விடுறாரு மன்னர். மன்னர் இறந்த அதே அதிர்ச்சியில தன்னோட உயிரையும் விடுறாங்க அரசி. இவை அனைத்தும் நிகழ்ந்தும் கூட கோபம் தணியாத கண்ணகி, வாழ வேண்டும் என்று ஆசையாக வந்த எங்களை உங்கள் நாடு அழித்து விட்டது. அடுத்த தலைமுறையே இல்லாமல் எங்களின் வம்சம் நின்று விட்டது. இவை அனைத்துக்கும் காரணமாய் இருந்த இந்த நாடும் நாட்டு மக்களும் சாம்பலாய் போகட்டும் அப்படின்னு ஆக்ரோஷமா சாபத்தை கொடுக்குறாங்க கண்ணகி. கற்புக்கரசி பத்தினி கண்ணகி கொடுத்த சாபத்தால உடனே மதுரை முழுவதும் நெருப்பால் கொழுந்துவிட்டு எரிய துவங்கியது. அந்த அக்னியில் கெட்டவர்கள் அனைவரும் அழிந்தனர். நல்லோர் மட்டுமே தப்பிக்க முயன்றது. அங்கிருந்து வெளியேறி கோவலனை நினைத்து நடக்க துவங்கிய கண்ணகியின் முன் அசரீரி கடவுள் தோன்றியது. இன்றிலிருந்து பதினான்கு நாட்கள் கழித்து நீ மீண்டும் உனது கணவனை பார்ப்பாய். இங்கு வாழ முடியாத இல்வாழ்க்கையை நீ மேல்லோகத்தில் வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. அங்கிருந்து ஒரு நொடி கூட நிற்காமல் பதினான்கு நாட்கள் நடந்தபடியே வந்த கண்ணகி திருச்செங்குன்றம் அப்படிங்கிற மலைக்கு வந்து சேர்றாங்க. அப்போ அங்க மக்கள் பார்க்கவே வானிலிருந்து ஒரு புஷ்பக விமானம் வருது. அதுல கோவலன் தெய்வ ரூபத்துல இருக்கிறாரு. அதை பார்த்ததும் சந்தோஷம் கொள்றாங்க கண்ணகி. மக்கள் பார்க்கவே அந்த புஷ்பக விமானத்துல ஏறி கோவலனோட வான்லோகத்துக்கு போறாங்க. இதையெல்லாம் வியப்போட பார்த்த மக்கள் கண்ணகியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கண்ணகிக்காக அங்க ஒரு கோயிலை எழுப்புறாங்க. இப்போவும் நாம அந்த திருச்செங்குன்றம் போனா கண்ணகியோட கோயிலை பார்க்க முடியும். அது இப்போவும் ஒரு வழிபாட்டு ஸ்தலமா விளங்குது. இந்த கதை அனைத்தும் தெரிஞ்சுக்கிட்ட இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம்னு ஒரு காப்பியத்தை படைக்கிறாரு. அது பின்வரும் காலங்களில் ஐம்பெரும் காப்பியங்களில் முதன்மையான காப்பியமாக விளங்குது. இப்போ நீங்கள் சிலப்பதிகாரத்தை பற்றியும் கண்ணகியோட வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கற்புக்கரசி கண்ணகியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.